Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு 43 சென்ட் நிலத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த நிலம் அண்ட் வீடு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா, உங்களுக்கு நாகர்கோயிலுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா தென் தாமரைக்குளம், அதாவது தென் தாமரைக்குளம் ஊருக்குள்ளே தான் இந்த வீடு அண்டு லேண்ட் அமைஞ்சிருக்குது. இது மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு 43 சென்ட் அண்டு 8 சென்ட் உங்களுக்கு அடிஷ்னலாக கிடைக்கும். ஸோ புறம்போக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அதுவும் நம்ம தான் அண்டரில் இருக்குது. இது முன்னால் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஒரு 40 அடி ஃப்ரண்டேஜ், 40 அடி ஃப்ரண்டேஜில் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2500 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு எழுப்புறாங்க. கீழே பார்த்தீங்கன்னா கீழே ஏற்கனவே இருந்த வீடு தான், ஒரு 6 வருஷத்துக்கு முன்னால் கீழே இருந்த வீடு தான். மேலே பார்த்தீங்கன்னா புதுசாக கட்டுறாங்க. ஸோ மொத்தமாக ரினியூ பண்ணி கட்டுறாங்க பாருங்கள். மொத்தம் இந்த வீடு 2500 ஸ்கொயர் ஃபீட்டு. நான் உங்களுக்கு முன்ன பின்ன சைடில் காணிக்கிறேன் பாருங்கள். இது ஒர்க் நடந்துகிட்டே இருக்குது. இப்போ அந்த ஒர்க்கை நம்மகிட்ட கம்ப்ளீட் பண்ணி தான் தருவாங்க. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் சைடில் நிலம் வந்து விரியுது, அதாவது நிலம் வந்து விரியுது. இதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா மொத்தம் 40 தென்னை மரம், 20 மாமரம், அப்புறம் அடிஷ்னலாக கொஞ்சம் 1-2 மரங்கள், ஒரு 1-2 பனை மரங்கள் அண்டு பார்த்தீங்கன்னா முந்திரி மரங்கள் அப்படின்ட்டு கொஞ்சம் மரங்கள்லாம் நிற்குது. ஸோ நம்ம நிலத்துலேயே ஒரு கிணறு இருக்குது, வற்றாத ஒரு பெரிய கிணறு இருக்குது. அதை நான் உங்களுக்கு காணிக்கிறேன். அண்டு பார்த்தீங்கன்னா நம்ம லேண்டுக்கு பேக் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆறு ஓடுது. அந்த ஆறை நான் உங்களுக்கு காணிக்கிறேன். அந்த ஆறுலேருந்து அரசாங்க பாதை அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து 20 அடி, ஆனால் பாதை போடலை. ஸோ அந்த நிலம் அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 அடி பாதையில் இருக்குது. ஸோ அதை இப்போ வந்து ரோடு போடுறதுக்காக முயற்சி மேற்கொண்டு வரதாட்டு சொல்கிறாங்க. ஸோ கலெக்டரேட்டெல்லாம் மனு கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது ரோடு வந்தாச்சுன்னா நம்மளுக்கு பேக் சைடில் பார்த்தீங்கன்னா 20 அடி ரோடு, பேக் சைடில் ஆற்ற ஒட்டி நம்மளுக்கு 20 அடி ரோடு வரும். முன்னால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 அடி ரோடு, ஆல்ரெடி 8 அடி ரோடு இருக்குது ஸ்ட்ரீட்டு. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு சைடில் ரோடு வந்துடும். ரோடு வந்தாச்சுன்னா உங்களுக்கு நல்ல ஒரு மார்க்கெட் வேல்யூ வந்துடும். ஸோ இப்போ பாருங்கள், இந்த நிலத்தில் நிற்கக்கூடிய தென்னை மரம் அண்டு மாமரத்தை நீங்கள் பார்க்குறீங்க. அது இல்லாமல் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 1-2 பனை மரங்களாம் நிற்குது. இதுக்கு இந்த 43 சென்ட் ப்ளஸ் 8 சென்ட் இவங்களுக்கு இந்த இதுக்கு அவங்க கேட்குற ரேட் என்ன அப்படின்னாச்சுன்னா 2 கோடி ரூபா கேட்குறாங்க. 2 கோடி ரூபா கேட்குறாங்க. இந்த 2 கோடியில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா கொஞ்சம் முன்ன பின்ன நம்ம பேசிக்கலாம் அப்படின்றாங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம லேண்டுக்கு பேக் சைடில் ஓடக்கூடிய ஆறு. அதாவது இப்போ பார்த்தோன்னா இப்போ உங்களுக்கு தண்ணி கண்டிப்பாக வந்துட்டு தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரிப்பட்ட ஒரு ஆறு. இந்த ஆறை ஒட்டி தான் நமக்கு வந்துட்டு 20 அடி பாதை, 20 அடி பாதை இப்போ மரங்கள் தான் நிற்குது. ஸோ இதை கலெக்டர்கிட்ட மனு கொடுத்து அவங்க ஓகே பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் 20 அடி ரோடு வந்தாச்சுன்னா நமக்கு வந்துட்டு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அமையும். வீட்டுக்கு முன்னாலே ரோடு, வீட்டுக்கு பின்னாலே ரோடு, பெரிய பெரிய டெம்போ, லாரி, டாரஸ் எல்லாம் கொண்டு வர அளவுக்கு நம்மளுக்கு ஆயிரும். ஸோ அப்படி தான் இருக்குது. இதோட ரேட் என்ன கேட்குறாங்கன்னா 2 கோடி கேட்குறாங்க. 2 கோடியிலையும் உங்களுக்கு கொஞ்சம் பேசிக்கலாம், முன்ன பின்ன பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்கள்.
தென் தாமரை குளத்தில் ஊருக்கு மத்தியில் அமைஞ்ச இந்த 43 cent உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வேணும்னா உடனே கால் பண்ணுங்கள். பாருங்கள், நல்ல மரங்கள், நல்ல காய்ப்புள்ள மரங்கள் தான் நிற்குது. அப்படிப்பட்ட இந்த அழகான வீடோட சேர்ந்த லேண்டு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வரும். Okay friends, thank you.